இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, ஐஸ் பிரியாணி. ஜில்லுன்னு நல்லா சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டுக்கிட்டு, அப்புறம் வந்து தொட்டுக்க பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய் மோர் மிளகா. அவ்வளோ ஒரு குண்டான் சாதம் சாப்பிட்லாம் பழையது இந்த தொட்டுக்கைக்கு. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பழையது இந்த மாதிரி மோர் மிளகா கொத்தரங்காய் தொட்டுக்கிட்டு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மோர் மிளகாயை வறுத்து ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய்க்குள்ளேயே போட்டுருவேன். பத்து நிமிஷம் இல்லை, நாங்கள் சாப்பிட்ற வரலையுமே எண்ணெய்க்குள்ளே போட்டுருவோம். ஒரு மணி நேரமாக இருந்தாலும் அரை மணி நேரமாக இருந்தாலும் எண்ணெய்க்குள்ளே போட்டுருவேன். அதை எடுத்து அப்புறமா எடுத்து நம்ம அந்த சாதத்தோடு சாப்பிடையில அதுக்குள்ளே எண்ணெய் இருக்கும் மொது மொது மொதுன்னு. இப்போ தான் எண்ணெய் யாருமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களா, அந்த எண்ணெயோடு அந்த சாதத்தை தொட்டு கடித்து சாப்பிட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் சாப்பிடுவோம். இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி கொஞ்சம் அதிரசம் தட்ட வேண்டியது இருந்துச்சு, முறுக்கு புளிய வேண்டியது இருந்துச்சு, சீப்பு முறுக்கு மூணுமே செஞ்சு வச்சுட்டு நேற்று ஒன்றும் செய்யலைன்னு சொன்னேன்னா அதனால் இன்றைக்கி எல்லாம் சேர்த்து செஞ்சுட்டு இப்போ பெட்டி போடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டாங்க. நான் செஞ்சு வச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். மார்க்கெட்டில் போய் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் மத்தியான சமையலுக்கு என்னென்னு இப்போ சாப்பிட்டுட்டு போய் பார்ப்போமா. மீன் பாருங்கள். இந்த மீன் பேர் வந்து நாங்கள் வந்து கட்லான்னு சொல்லுவோம், கட்லான்னு சொல்லுவோம். நீங்களாம் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இதுதான் மீனுக்கு ஒரு மீன் எடுத்தால் நாலஞ்சு பேர் இருக்கா, அதனால் இந்த மீனுக்கு பேர் கட்லாங்க. எங்கள் ஊர் ஏரி கட்லா மீன். இந்த தலையை பாருங்கள், தலை வந்து பெருசாக இருக்கும், பீஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அப்புறம் வந்து முள் இருக்காதுங்க. நல்லா பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறது மாதிரி இருந்தால் இந்த கட்லா மீனுன்னு வாங்கினீங்கன்னா சூப்பராக எடுத்து சாப்பிடுவாங்க. இதுதாங்க இந்த மீன் வாங்கியிருக்கேன். வறுத்துட்டு கொஞ்சோண்டு வாழை தலையை போட்டு குழம்பு வச்சுக்கலாம். அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்ப்போமா.
அத்தாச்சியும் மீன் கேட்டாங்களே, சேர்த்து வாங்கிட்டீங்கல்ல?
அத்தாச்சிக்கும் நமக்கும் தான்.
சரி.
அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், இந்த மூணு நண்டுமே அரை கிலோ கையில்.
ம்.
இந்த மூணு நண்டு அரை கிலோ. இது பாப்பாவுக்கு,
ஒன்றும் வாங்க முடியாதுல்ல.
இது சச்சிக்கு, இது வந்து விஜய்க்கு, இது வந்து நமக்கு. பிரித்து பிரித்து வாங்கிட்டு வந்தாச்சு.
எல்லாருக்கும் தனித்தனியாக வாங்கியாச்சுல.
ஆமாம், அவங்கவுங்களுக்கு பிடிச்சத வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
சரி.
இப்போ இது எல்லாத்தையும் நான் சுத்தம் பண்ணிட்டு வரேங்க. இது அதுக்குள்ளே போய் நீனும் மாமாவும் இந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கிட்டுங்க.
ம். சரி, சுத்தம் பண்ணிட்டு வாங்க.
நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன்.
என்னது குழம்பெல்லாம் வச்சாச்சா வரத்துக்குள்ள?
ஆமாம் ஆமாம், நீங்கள் பெட்டி போட்டுக்கிட்டு இருந்தீங்க சரின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே குழம்பெல்லாம் வச்சுட்டேன். குழம்பெல்லாம் வச்சு இந்த குழம்ப பார்க்கையிலே அவ்வளோ வாசமாக அப்படி இருக்கு பாரு. இந்த மாங்காய் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன்லங்க, அதில் ஒரு மாங்காய் வச்சுருந்தேன்.
ம்.
அந்த மாங்காய் போட்டு தான் இன்றைக்கி நாட்டு மீன் குழம்பு.
நம்ம வீட்டில் மீன் குழம்பு மசாலான்னு ரெடி பண்ணோம்னா அந்த மசாலா தான். இப்போ மாங்காய் அங்கெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டு நல்லா சிம்மில் வச்சுருவாங்க. சிம்மில் வச்சு நல்லா பொட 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 பொடன்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்கிடுவேன். மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு கையிலே. இந்த மீனை பெசரி வச்சுருக்கா, நீ பெட்டி போட்டிருக்கீல்ல. நல்லா பீஸெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு பரட்டிடலாமா? ரெடி ஆகிடுச்சுங்க. என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்துருவோமா? சுட சுட சாதம், அப்புறம் சூப்பரான நாட்டு மாங்காய் போட்டு நாட்டு மீன் போட்டு சூப்பரான தேன் மாதிரி குழம்பு, மீன் குழம்பு. அப்புறம் கருவாடை பாருங்கள், சூப்பராக இருக்கா? அது ஒரு முள் கில்லு ஒன்று இருக்காதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பயப்படாமல் ஊட்டி விடலாம். எங்கள் சைடில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும் கட்லா மீனுன்னா. தெரியாதவங்க மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கன்னா இருக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இறால் அப்படியே கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். இது எங்கள் பையன் சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்குவாப்புல, அதனால் கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும் இதுவும். இப்போ வாங்க, அப்புறம் தக்காளி ரசம். என்ன தான் சாப்பிட்டாலும் ரசம் இல்லைன்னா அந்த மாதிரி மீன் குழம்புலாம் வச்சோம்னா ரசம் இல்லைன்னா அது சாப்பிட்டது மாதிரி இருக்காது. இப்போ சாப்பிடலாமா? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. ஒரு மாதம் ஒரு மாதம்னு சொல்கிறோம், ஆனால் அதே பழகிடுச்சா, அதனால இதுவும் தெரியாது. அந்த நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் விரதம் இருக்கோம்ல, அதுவுமே ஒன்றும் தெரியாது. சூப்பராக காலையில் எழுந்தோமா நமக்கு இருக்க வேலைக்கு ஏதோ ஒரு வத்த குழம்பு, புளிக்குழம்பு, ரசம், சாம்பார் ஏதோ ஒன்று வச்சோமா, ரெண்டு காயை வச்சோமா, அருமையான பொழுதாக போயிடும். இதுதான் என்ன வாங்கணும், இன்றைக்கி என்ன வாங்கணும், உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு கிடக்கணும். ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. சாதத்தில் கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி இந்த மண்டையெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? மண்டை இந்த மாதிரி பெரும் மண்டையாக இருந்தால் போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். மண்டையில் ஒன்று தூக்கி வச்சு குழம்பு நிறையா போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. குழம்பெல்லாம் அப்படி தொட்டும் தொடாமே தாங்க சாப்பிடுவேன். அது அப்படியே பழகிடுச்சு. கொஞ்சமாக இறால், இந்த மீன் பீஸில் ஒன்று. இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் குழம்புக்கெல்லாம் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, வத்த குழம்பு, அந்த குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி சாதம் கொஞ்சம் விதையாக இருக்கணும். அப்போ தான் சூப்பராக சாப்பிட்லாம். அருமையான மீன் குழம்பு. மசாலா, அந்த மீன் மசாலா அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.